Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட நான் என்னை குறித்ததான ஒரு சிறிய இன்ட்ரோடக்ஷனை உங்க எல்லாருக்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னுடைய பெயர் டாக்டர் அஜிதா பிரைஸ்லின். நான் ஒரு பல் மருத்துவராக இருக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால நமக்கு ஏசப்பா ஆஹ் ஒரு கிளினிக் தந்திருக்காங்க. பிப்ரவரி இரண்டாம் தேதி இந்த கிளினிக்கை கர்த்தர் திறந்து தந்தாங்க. ஆஹ் நம்மளுடைய கிளினிக்குடைய பெயர் பெத்தேல் பல் மருத்துவமனை. இந்த பெயரை பெத்தேல் என்று சொல்லி தேவன் தான் நமக்கு தந்திருக்காங்க. ஆஹ் நம்மளுடைய கிளினிக் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய நாகர்கோவில் ஆசாரிப்பள்ளம் மெயின் ரோட்ல இருக்குது. ஆஹ் நம்ம ஆசாரிப்பள்ளம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அதனுடைய ஆஹ் முன்பகுதியில ஆஹ் இங்க Empire nuts shop, Empire nuts கடை இருக்கு இல்லையா, அந்த நட்ஸ் கடைக்கு ஆப்போசிட்ல நம்மளுடைய கிளினிக் ஆஹ் இருக்குது, பெத்தேல் பல் மருத்துவமனை. பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட ஒரு சிறிய வேத வசனத்தை நாம தியானித்து விட்டு, அந்த வேத வசனத்தை தியானித்து முடித்ததற்கு பிற்பாடு பல் மருத்துவத்துல உடைய ஒரு சிறிய ஆலோசனையை ஆஹ் நான் உங்களுக்கு நான் சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். ஏசாயா மூன்றாம் அதிக ஏசாயா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். பிரியமானவர்களே, நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்களாம், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம். நீங்க ஏதாவது ஒரு மனிதர்களை நம்பிக்கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு பிறரிடத்திலிருந்து உதவி வரும் என்று சொல்லி பிறர் கைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படி நீங்க மனிதர்களை நம்பிக்கொண்டிருந்தீங்கன்னா அந்த காரியத்தை அப்படியே விட்டு விடுங்க. ஏன்னா கர்த்தருக்கு அது பிடிக்காத ஒரு காரியம். நம்மை உண்டாக்கின கர்த்தரை மாத்திரம்தான் நம்ம நம்ப வேண்டும். பிரியமானவர்களே, மனிதனை நம்புவதை நீங்கள் விட்டு விடுங்கள். ஆஹ் கர்த்தர் நமக்காக யாவற்றையும் செய்ய வல்லமையுடையவராய் இருக்கிறார். உங்களுடைய காரியங்கள் எல்லாம் பரலோகத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஏனென்று சொன்னால் அவர் யெகோவா ஈரேயாக இருக்கிறார். உங்களுக்காக எல்லாவற்றையும் அவர் செய்வதற்கு ஆயத்தமா இருக்கிறார். ஆகையினால நீங்க பிறருடைய கைகளை எதிர்பார்த்து, பிறரை எதிர்பார்த்து, நாசிலே சுவாசமுள்ள மனிதர்களை நம்பிக்கொண்டு அவர்கள் நமக்கு செய்வாங்க என்று சொல்லி நீங்க பிறரை நம்புகிறத இந்த நாளை நீங்க விட்டு விடுங்கள். ஏனென்று சொன்னால் அந்த காரியம் கர்த்தருக்கு மிகவும் பிடிக்காத காரியம். என் மகள் என்னை தான் நம்ப வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்த்து கொண்டிருப்பார். அந்த நேரத்துல நாம் மனிதர்களை நம்பிக்கொண்டிருந்தோம் என்று சொன்னால் கர்த்தருக்கு மிகவும் அது ஹாஹ் கவலையான ஒரு காரியம். என் பிள்ளை என்ன நம்பலையே, நீங்க உங்களுடைய பிள்ளை, நீங்க பெற்றெடுத்த பிள்ளை உங்களை நம்பாம பக்கத்து வீட்டுக்காரங்களை வேற ஒருத்தங்க நம்பிக்கொண்டிருந்தா உங்களுக்கு அது எவ்வளவு துக்கமாக, உங்க இருதயத்துல அது எவ்வளவு வியாகுலமாக இருக்குமோ, அதே போலதான் கர்த்தருக்கும் அவரை நம்ம நம்பாம கர்த்தரை நம்புறதை காட்டிலும் மனுஷன் மேல நம்மளுடைய நம்பிக்கை வைத்தோம் என்று சொன்னால் தேவனும் அவ்வண்ணமாகவே வருத்தப்படுவார். பாருங்களேன்.
பிரியமானவர்களே, ஆஹ் இப்பொழுதும் கூட ஆஹ் பல் மருத்துவத்துல உள்ள ஒரு சிறிய பல் ஆலோசனையை நான் உங்களுக்கு நான் ஆஹ் சொல்ல விரும்புகிறேன். ஆஹ் இப்போ நம்மளுடைய பற்கூச்சம் ஏற்பட்டது என்று சொன்னால் நம்ம என்ன செய்யறோம்? உடனே ஒரு பக்கத்துல உள்ள மெடிக்கல் ஷாப்ல போய் ஒரு சென்சிட்டிவிட்டி டூத் பேஸ்ட்டை நம்ம வாங்கிடுறோம். ஆஹ் பிரச்சனை அதோட நிக்காது. பாத்தீங்கன்னா ஒரு சென்சிட்டிவிட்டி டூத் பேஸ்ட் நம்ம நாலு வாரங்களுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்குள்ள நமக்கு அந்த பிரச்சனை நின்று இருந்திருக்கணும். ஆனா நிறைய பேர் அது எனக்கு நிக்கல, இந்த டூத் பேஸ்ட்டை நான் யூஸ் பண்ண நிப்பாட்டிட்டேன்னா எனக்கு திரும்பவும் பற்கூச்சம் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமானவர்களே, இந்த சென்சிட்டிவ் டூத் பேஸ்ட்ங்கிறது ஒரு டெம்பரரியான ஒரு சொல்யூஷன் தான். அது நமக்கு முழுமையான தீர்வான ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது. இந்த சென்சிட்டிவ் டூத் பேஸ்ட் யூஸ் பண்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த பல்லுல உள்ள உடைய பிரச்சனைகளை அது மறைச்சிடும். அது வந்து ஒரு மாஸ்கா செயல்படுது. அந்த பல் ஈர்கள் உள்ள பிரச்சனை இல்ல பல் வேர்கள் உள்ள பிரச்சனைய நமக்கு தெரியப்படுத்தாது. ஆஹ் ஒரு பல்லுல வந்து ஒரு கூச்சமா ஒரு ஆஹ் ஒரு பல் கூச்சம் ஏற்படுது அப்படிங்கிறது அது எதை காரணம், எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய பற்கள் ஒரு கேவிட்டி வந்திருக்கு, இல்லைன்னா அது ஒரு ஈரல் ஒரு பிரச்சனை இருக்கு, இல்லைன்னா அந்த பல்லோட வேர்ல ஒரு பிரச்சனை இருக்கு, வேர்க்குள்ளா ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத காண்பிப்பதற்காக தான் அந்த டூத் வந்து சென்சிட்டிவிட்டி நமக்கு உருவாகுது. நாம என்ன பண்றோம், அந்த சென்சிட்டிவிட்டியை மாத்திரம் பார்த்து அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி நம்ம டென்டிஸ்ட போய் பார்க்காம நாமளாவே ஒரு சென்சிட்டிவிட்டி டூத் பேஸ்ட் வாங்கி யூஸ் பண்ணிருக்கோம். இதனால என்ன நடக்குது, நமக்கு அந்த சென்சிட்டிவிட்டி மறைஞ்சு போயிருது. ஆனா பல்லுல உள்ள உள்ள பிரச்சனை முடியாது. அது உள்ள அந்த பல்ல அரிச்சிட்டே போயிட்டே தான் இருக்கும். அந்த வேர்கள் உள்ள பிரச்சனை பெருசாகிக்கிட்டே தான் இருக்கும். கடைசியா நம்ம அந்த பல்லையே எடுக்க வேண்டிய நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுகிறோம். உங்களுக்கு ஒரு பல்லுல ஒரு கூச்சம் இருக்குது அப்படின்னா உடனே உங்க டென்டிஸ்ட போய் பாருங்க. அவங்க அது எனாமல்ல பிரச்சனை இருக்குதா, இல்லைன்னா அது பல் வரைக்கும் அந்த பிரச்சனை ரீச் ஆயிருக்குதா, அங்க கேவிட்டி இருக்குதா என்பதை குறித்து உங்களுக்கு எக்ஸ்ரே எடுத்து பார்த்து உங்களுக்கு சொல்லுவாங்க. ஆகையினால நாமவே tooth paste use, sensitive paste நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். இன்னும் பாத்தீங்கன்னா சில பேருக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன் கூட நடக்குது. ஏன்னு சொன்னா இந்த டூத் சென்சிட்டிவ் பேஸ்ட்ல வந்து ஆஹ் பொட்டாசியம் நைட்ரேட் இருக்கும், ஸ்ட்ரான்டியம் குளோரைட் இருக்கும். இது எல்லாமே வந்து அதிகப்படியாக இருக்கிறனால சில பேருக்கு அலர்ஜிக் ரியாக்ஷன் மாதிரி நாக்குல இன்னும் உதடுகள்ல ஆஹ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆஹ் பிரியமானவர்களை, இன்றைக்கும் நாம் வேத வசனத்தை நாம் தியானித்தோம். மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர்கள் பிரியமாயிருப்பதை நமக்கு நலம் என்று நாம் கற்றுக்கொண்டோம். ஆஹ் இன்னும் கூட சென்சிட்டிவ் டூத் பேஸ்ட் நம்ம வந்து ஆஹ் மருத்துவரோட ஆலோசனை இல்லாம நாமவே வாங்கி பயன்படுத்தக்கூடாது என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். ஆஹ் இன்னும் ஒரு அழகான வீடியோல, இன்னும் ஒரு அழகான வேத தியானத்தோடும், இன்னும் ஒரு அழகான ஆஹ் பற்களை பற்றியான ஒரு ஆலோசனையோடு நான் உங்களை நான் சந்திக்கிறேன். ஆஹ் நம்ம கிளினிக்கையும் நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணலாம். உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். Thank you. God bless you.